கைலையில் சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடந்தபோது இறைவனோட திருமணத்தை பார்க்கறதுக்காக அனைவரும் கைலைக்கு போக வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்துருச்சான். இதை சமன் செய்யறதுக்காக அகத்தியரை தென் திசைக்கு போகுமாறு சிவபெருமான் கட்டளையிட்டிருக்கிறாரு. இதனால் தெற்க மேருமலை நோக்கி பயணித்தார் அகத்தியன். மேருமலைக்கு போற வழியில வழிவிடாம இருந்த விந்தியமலை அகத்தியரை பார்த்ததும் உடனே பணிந்து தாழ்ந்து நின்றுச்சான். நான் தென் திசைக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் இப்படியே பணிந்து இருப்பாயாகன்னு சொல்லிட்டு அகத்தியர் மேருமலைக்கு போயிட்டாரு. அவர் திரும்பி வராததால விந்தியமலை அதுக்கப்புறம் உயரவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தென் திசைக்கு வந்த அகத்தியர் பொதிகை மலையில தங்கி முருக கடவுளோட ஆணைப்படி அகத்தியம்ங்கிற நூலை எழுதினாரு. ராமபிரானுக்கு சிவகீதையை போதித்தவரும் அகத்தியர் தான். சிவபூசை செய்வதற்காக கமண்டலத்துல அகத்தியர் கொண்டு வந்த கங்கை நீரை விநாயகர் காகமா உருக்கொண்டு வந்து சாய்ச்சி விட கமண்டலத்திலிருந்து வழிந்து ஓடிய நீர் தான்.